எத்தான் என்னத்தான் போத்தான்.
என்னத்தான் என்னாச்சு?
ஏத்தான் மனசே கஷ்டமாக இருக்குதான்.
ஏன் தான் என்னாச்சு தான்? யார் என்ன சொன்ன உன்ன?
தான் ஒருத்தர்கிட்ட பேசியிருந்தா தான் அது கடவுள் இல்லைங்கிறதுக்கு உதாரணம் நிறையா சொல்கிறாரு தான். ஆனால் கடவுள் இல்லை இருக்குங்கிறதுக்கு உதாரணம் என்னட்டி சொல்ல முடியல தான்.
தான் நீ என்னத்தான் நினைக்கிற?
தான் நீ லூசா தான், அதான் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
தான் கடவுள்னா யாருன்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், கேட்டுக்க. ஓகேனா ஓகேன்னு சொல்ல, இல்லை போடா லூசுன்னு சொல்லிட்டு போ. தான் ஒன்றும் இல்லை தான், நீ கஷ்டப்பட்டு ஒரு 5 லட்ச ரூபா காசு வச்சுருக்க, இல்லை நான் வச்சுருக்கேன். உனக்கு எப்படின்னா அது யாருக்குமே தெரியாது. ஒரு வீடு கட்டவோ கல்யாணம் பண்ணவோ கொஞ்சம் அந்த 5 லட்ச ரூபாயை சேமித்து வச்சுருக்க. நல்லா கஷ்டப்பட்டு ராப்பகலாக கஷ்டப்பட்டு 5 லட்ச ரூபாயை நீ சேமித்து வச்சுருக்க. அந்த நேரத்தில் உன்னோட இப்போ நானே இருக்கேன்னு வச்சுக்க, எனக்கே வந்து என்ன ஆயிடுச்சு, ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், ஒரு 6 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா கேட்குறாங்க. அப்போ எங்கள் வீட்டில் உள்ளவங்களால யாராலையும் பரட்ட முடில. உடனே இந்த விஷயம் உனக்கு தெரியுது. தெரிஞ்சது நீ என்ன சொல்கிற, டேய் போங்கடா என் அண்ணன் என் அத்தானோட எனக்கு காசாடா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீ அந்த 5 லட்ச ரூபா எடுத்து கொடுத்தேன்னு வச்சுக்க, கடவுள் யார்? அப்போ நீ தான் எனக்கு கடவுள். தான் எனக்கு தெரிஞ்சு கடவுள் நேராலாம் வந்து யாருக்கும் உதவ மாட்டார் தான். நல்லா தெரிஞ்சிக்க, கடவுள் நேராலாம் வந்து யாருக்கும் உதவி பண்ண மாட்டார். யார் ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் கடவுள். அப்போ கூட நீ கேட்கலாம், இப்போ மனுஷன் மனுஷன் உதவி பண்ணிக்கும் போது அப்புறம் எதுக்கு கோயில், எதுக்கு சாமி, எதுக்கு கும்பிட்றாங்க, எதுக்கு அலகு குத்துறாங்க, எதுக்கு மொட்டை அடிக்கிறாங்க அப்படிலாம் குத்த சொல்லலாம். ஒரு மனுஷனை ஹெல்ப் பண்ண வைக்கிறதுக்கே சாமின்னு ஒரு ஆள் தேவைப்படுதுன்னு தான். அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது. நான் கூட போன தடவை கூட சொன்னல தான், இந்த மாதிரி ஏழை எளிய மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணலாம், காசு உள்ளவங்களாம் ஹெல்ப் பண்ணால் அதெல்லாம் எவ்வளோ பெரிய புண்ணியம் அப்படிலாம் சொன்னேன்ல. அதான் தான் உண்மை. எந்த ஒரு மனுஷன் தங்கிட்ட காசு இல்லைனாலும் பரவாயில்ல, இன்னொருத்தவங்க நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்க தான் தான் கடவுள். மனுஷன் தனக்கு ஒரு ப்ராப்ளம்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மனசை விட்டு சொல்கிற ஒரே ஆள் கடவுள் தான் தான். ஏன் அந்த கடவுள் இல்லைன்னு யார் சொன்னா உனக்கு?
இல்லைத்தான், அவர் சொன்னது ஒரு மாதிரி ஆச்சு தான்.
தான் உன்னை சொல்கிறதெல்லாம் நீ என்ன தான் பெருசாக எடுத்துக்கிற? உனக்கு ஒன்றும் புரியல தான். அப்படி சொல்கிற ஆள், கடவுள் இல்லைன்னு சொல்கிற ஆள் எப்படின்னா 99%இல் 1% கூட இல்லை, 1%இல் 0.1 அப்படி தான், அவ்வளோதான் இருக்காங்க. பாக்கி எல்லாருமே கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க, கடவுளை கும்பிட்றவங்க, இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க மதம் பெருசு தான், அவங்கவுங்க கடவுள் பெருசு தான். நான் என்ன சொல்கிறேன்னா, கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், கடவுள் எப்படி ஒரு இது வந்து நம்பிக்கை இது பற்று இருக்கலாம், வெறி தான் இருக்கக்கூடாது. மற்றபடி இதெல்லாம் நம்ம கடவுளை போய் கும்பிட்றோம் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் வந்து தப்பு. அந்த கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அவனெல்லாம் போய் முதல்ல தான் பொண்டாட்டி பிள்ளைங்களை சொல்லி திருத்தட்டும், அதுக்கடுத்தது நம்மளை வந்து திருத்தட்டும். ஓகேவா? நம்மளை திருத்தறதுக்கு இவனும் யார் ஆளா? எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறேன், உனக்கு பிடிச்சதை நான் எதுக்கு செய்யணும், நீ சொல்லு. இப்படி சொல்கிறவங்களுக்குலாம் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுதான். என்ன சொல்கிறது தெரியுமா? முதல்ல உங்கள் இதை கழுவுங்கடா, அடுத்தது அடுத்தவன் அதை கழுவலாம் அப்படின்னு சொல்லு. இப்படி சொல்கிறவங்களாம் எப்படி சொல்கிறது? இப்படி சொல்கிறவனா உண்மையிலேயே குறை மாதத்தில் பிறந்தவனா இருப்பான். அதனால தான் அது மாதிரி என்னெல்லாம் தோணுது. ஏன் அடுத்தவங்க நம்பிக்கையை போய் நம்ம குலைக்கணும்? உனக்கு பிடிக்கலையா நீ ஒதுங்கிட்டு போகணும், அதோட உன்னோட பர்சனல். அதை போய் அடுத்தவன்ட்ட உனக்கு பிடிக்கல எனக்கு பிடிக்கல நீனும் கும்பிடாத, நீனும் சாமியை கும்பிடாத அப்படின்னு சொல்கிறது தப்பு. தான் நான் இப்பயும் சொல்கிறேன், எனக்கு எல்லா மதமும் பற்று தான், எம்மதமும் சம்மந்தமே தான். நான் படித்த ஸ்கூலு முஸ்லீம் ஸ்கூலு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் முக்கால்வாசி பேர் முஸ்லீம்ஸ் தான். அதே மாதிரி நான் எனக்கு வேளாங்கண்ணி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிறிஸ்டின்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. நான் வேளாங்கண்ணி கோயிலுக்கு மொட்டையெல்லாம் அடிச்சிருக்கேன் தான். ஆனால் இந்து. எனக்கு எல்லா சாமியுமே ஒன்று தான். அந்த வெறி, இந்த சாமி பற்றி எல்லாமே சாமி தானே. 3 மதத்தில் இருக்கிறதுமே சாமி தானே. இதில் போய் என்ன வேறுபாடு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. தான் இந்த சாமி இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து அரசியல், இது ஒரு அரசியல். அதை முதல்ல நல்லா புரிஞ்சிக்க. எப்படின்னா, நீ சாமி இல்லைன்னு சொல்கிறவன் இந்து மதத்தை மட்டும் தான் சொல்லுவான், பாக்கி எந்த மதத்தையும் சொல்ல மாட்டான். ஏன்னு சொல்லு? ஏன்னா மற்ற மதத்தில் சொன்னால் பிடிச்சி வெட்டி போடுவாங்க, அடித்து போடுவாங்க, உன்னை கண்ணா பின்னா அடித்து ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சுருவாங்க, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும். ஏன்னா அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்குது, அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்குது. ஆனால் நம்ம இந்து மதத்தில் யாருக்குமே ஒற்றுமை கிடையாது. எதுக்கு நம்ம போய் பிரச்சனையை வளர்த்துக்கிட்டு அதை போய் பெருசாக்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் ஒதுங்கி போகிறோம். இவங்களுக்கு என்ன தெரியுமா, அவங்க இதில் போய் நின்றுக்கிட்டு நம்மளை பற்றி குறை சொன்னால் அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவனு அப்படி பண்ணுறானோ. ஆனால் அவங்களுக்கு அதெல்லாம் சந்தோஷம் கிடையாது. அவங்களுக்கே வெறுக்கிறாங்க தான், வெறுப்பை உண்டாக. இது மாதிரி நீ ஒன்று தெரிஞ்சிக்க, நம்ம சாமியை பற்றியோ நம்ம கடவுளை பற்றியோ, கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்கள பற்றி யாராச்சும் வந்து மற்ற மதத்துலேருந்து யாராச்சும் சொல்லி பார்த்துருக்கியா நீனு? அப்படிலாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்ம மதத்தில் பிறந்துட்டு நம்ம மதத்தையே அப்படி தப்பாக பேசுகிறவன் தான் அப்படி சொல்லுவான். என்ன காரணம்னு தெரிஞ்சிக்காத முதல்ல. ஒன்று அரசியல், இன்னொன்று பணம். இந்த ரெண்டுக்காகவும் தான் அப்படி போய் பேசுகிறது. ஏன்னா நம்மளை பற்றி அந்தாண்ட பேசுனா அவங்க ஓட்டெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு அரசியல் மச்சான். அரசியலுக்குள்ளே நம்ம போவேணாம், அது நம்மளுக்கு தேவையில்ல. அவனை ஏதாச்சும் பண்ணிட்டு போகிறானோ. நான் என்ன சொல்கிறேன், அந்த சாமி இல்லைன்னு சொல்கிறான்ல, அவங்கள்ட்டையும் நம்ம இப்படியே சொல்லு, உங்கள் அம்மாவும் ஒரு சாமி தாண்டா, உங்கள் அப்பாவும் ஒரு சாமி தாண்டா, உன்னை பார்த்துக்கிற உன் பொண்டாட்டியும் ஒரு சாமி தாண்டா அப்படின்னு அவங்கள்ட்ட போய் நம்ம சொல்லணும். இப்பயும் சொல்கிறேன், கடவுள் நேராலாம் வந்து யாருக்கும் வந்து நல்லதெல்லாம் செய்ய மாட்டார், போக மாட்டார், வர மாட்டார். மனித ரூபத்தில் வந்து தான் எல்லாமே செய்வார். அதை புரிஞ்சிக்கிறவனுக்கு புரிஞ்சிக்கிறது நம்மளோட கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. நீ அடுத்தவன் சொல்கிறான் அப்படி சொல்கிறான், நம்ம இப்படி சொல்லிட்டான், கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டான், உனக்கு என்ன தோணுது அதை யோசி. உனக்கு கடவுள் இருக்குன்னு தோணுதா? கடவுளை கும்பிடு. ஏன் அடுத்தவன் சொல்கிறதெல்லாம் நீ போய் காதில் வாங்கிக்கிட்டு தான் நீ சொல்கிறது அப்போ தான் எனக்கு சிரிப்பாக இருக்குது. இங்கே வெள்ளைக்காரனே நம்ம மதத்துக்கு மாறிக்கிட்டு இருக்கான், அலகு குத்துறான், காவடி தூக்குறான். ஏத்தான் எனக்கு ஒன்றும், நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து கடவுள் மேலே ரொம்ப பக்தியாக உள்ளவன்லாம் கிடையாது. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சிக்க, கடவுளை கும்பிடுவேன். அதே மாதிரி இந்த மொட்டை அடிச்சிக்கிறது, அலகு குத்துறது, காவடி எடுக்கிறது, பால் குடம் தூக்குறது, தீ மிதிக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நான் என்றைக்குமே செஞ்சதில்லை. அது எப்படி சொல்கிறது, எனக்கு அது பிடிக்கல, அதனால் நான் செய்யலை. இப்போ மாலை போட்டுக்கிட்டு கோயிலுக்கு போகிறது, இது வரைக்கும் நான் ஒரு கோயிலுக்கும் போனதில்லை. ஆனால் சாமி கும்பிடுவேன். ஏன் எப்படி சொல்கிறது, எனக்கு என் சாமியை பிடிக்கும், என் மதத்தை பிடிக்கும், என் மதத்துக்கு நான் உண்மையாக இருக்கேன், அவ்வளோதான். அதான் நான் உன்கிட்ட சொன்னேனே, இங்கே மத பற்று இருக்கலாம், மத வெறி தான் இருக்கக்கூடாது. உன் மதத்தை உனக்கு பிடிச்சிருக்கா, யாராச்சும் உனக்கு நேராக தப்பாக பேசுகிறாங்களா, உன் கடவுளை தப்பாக பேசுகிறாங்களா, அவங்கள திட்டிவிட்டு வந்துரு. தான் கடவுள் இருக்குன்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, கடவுள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு உனக்கு உரிமை இருக்குது. நல்லா தெரிஞ்சிக்க, கடவுள் இருக்குன்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, கடவுள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு உனக்கு உரிமை இருக்குது. அது உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில். உனக்கு பிடிச்சதை அடுத்தவங்களுக்கு, உனக்கு பிடிக்காத அடுத்தவங்கள்ட்ட திணிக்குன்னு நினைக்கிறது மிகப்பெரிய தப்பு. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், உன் பொண்டாட்டிக்கு வந்து நான்வெஜ்ஜு பிடிக்காது, உனக்கு நான்வெஜ்ஜு ரொம்ப பிடிக்கும், வெஜ்ஜு அவ்வளோதான் விரும்ப மாட்டேன். உன் ஒய்ஃப் வந்து வெஜ்ஜு தான் நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களையும் போய் நீ நான்வெஜ்ஜு தின்னே ஆகணும், திங்கணும், நான் நான்வெஜ்ஜு திங்கிறேன்ல அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் தெரியுமா? இந்த கேவலத்தை தான் நீ சொன்னிய ஒருத்தர் சொன்னார் அப்படின்னு அந்த ஆள் செஞ்சுட்டு போயிருக்கான். இவனெல்லாம் நம்ம கணக்குலேயே எடுத்துக்கக்கூடாது. நீ என்னத்தை சொல்ல, நீ அவன் சொன்னான்னு சொல்லிட்டு நீனு காதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க பாரு. இப்படி சொல்கிறவன்லாம் எட்டு உதச்சி தள்ளி விட்டு போடா கம்நாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வரணும். எப்படி சொல்லிட்டு வரணும்? கம்நாட்டி போய் ஒன்று தான் பாடுறா, எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். தான் இன்றைக்கி சேட்டலைட்டை வச்சு தான் இன்றைக்கி நவ கிரகம் 9 கிரகம் இருக்குன்னு சொல்லிட்டு விஞ்ஞானி சொல்கிறான். அப்பயே என் முன்னோர்கள் ஒன்றுமே இல்லாத காலத்தில் நவ கிரகங்களை வச்சு கும்பிட்டுட்டான். ஓகேவா? நாங்கள் எப்படி சொல்கிறது, விஞ்ஞானிங்களாம் நீங்களாம் இப்போ தான், நாங்களாம் அப்பயே அப்படி.
இதுதான் இன்றைக்கி தான் இந்த லிஃப்ட்டு, க்ரைனு இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அன்னைக்கு என் முப்பாட்டன் எப்படி சொல்கிறது, ராஜராஜ சோழனே சொல்கிறது, தஞ்சாவூர் பெரிய கோயில் எவ்வளோ பெரிய பெருமை, அதெல்லாம் இவனுக்கெல்லாம் என்ன தெரியும்? அதை பற்றி அந்த கோயிலை எப்படி இடிக்கலாம்னு தான் பார்ப்பானுங்க. எப்படி தமிழ்நாட்டில் உள்ள கோயிலெலாம் அழிச்சிடணும், இந்து மதத்தை அழிக்கணும், மயிரை கூட முடியாது. நான் தான் சொல்கிறேனே, மயிரை கூட முடியாது. என்ன காரணம் சொல்லு? எங்கள் பெருமை. நாங்கள் வந்து நம்ம வந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருப்போம் மச்சான். தான் உனக்கு நல்லா தெரிஞ்சுக்க. நம்மளாம் வந்து எப்படின்னா, நம்மளாம் போய் யாரையும் கூப்பிட்றதில்ல, போகிறதில்ல, வரதில்ல. இன்றைக்கி முக்கால்வாசி வெளிநாட்டில் நம்ம இந்து மதத்துக்கு காவடி தூக்குறவங்களும் அலகு குத்துறவங்களும் ஏகப்பட்ட பேர். அப்புறம் இந்த கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்கள இன்னொரு முக்கியமான ஆள் ஒருத்தர் இருக்கார், நம்ம நடிகர் சத்யராஜ். மிகப்பெரிய மகான், மிகப்பெரிய புத்திசாலி. அந்த புத்திசாலியெல்லாம் எப்படி சொல்கிறது, வயசாகிடுச்சின்னு பார்க்குறேன். என் வயசாக இருந்தால் கூட கொஞ்சம் கண்ணாமண்ணான்னு தப்பாக பேசிவிடுவேன். ஏதோ வயசாகிடுச்சின்னு சொல்லிட்டு பேசுகிறத கூட கொஞ்சம் யோசித்து பேச வேண்டியதாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், உனக்கு மாட்டுக்கறி திங்கன்னா திங்க முடியலன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து எங்கே மாட்டுக்கறி கிடைக்குதோ அங்கே வந்து சாப்பிடு. இல்லை கேரளாவில் எங்கே மாட்டுக்கறி கிடைக்குதோ அங்கே போய் சாப்பிடு. நான் இங்கே போனேன், எனக்கு மாட்டுக்கறி கிடைக்கல அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம், எவ்வளோ பெரிய அசிங்கம். நான் என்ன சொல்கிறேன், உனக்கு கிடைக்கலையா, கிடைக்கிற இடத்துல போய் சாப்பிடு. நீ என்ன சாப்பிட்ணுன்னு யாருமே இங்கே முடிவு பண்ணல. யாருமே இங்கே வந்து மாட்டுக்கறி திங்காத, போகாத, வராதன்னு சொல்லலை. அப்படி சொல்கிறாங்களா, ரைட்டு, அவங்களுக்காக நீ போய் சொல்லணுன்னு அவசியமே கிடையாது. இப்போ அந்த இவர் தான் சத்யராஜ் தான், அவர் தான், அவர் சொல்கிறவரும் சரி ரைட்டு. இதை யாராவது உன்கிட்ட கேட்டாங்களா, நீ மாட்டுக்கறி தின்னு திங்காமல் போய் எங்கே வேணாலும்? நான் என்ன சொல்கிறேன், எல்லாருமே இப்போ இந்து மதத்துலேயும் முக்கால்வாசி பேர், பாதி பேர் தமிழ்நாட்டில் எல்லாருமே பாதி பேரில் கால்வாசி மாட்டுக்கறியெல்லாம் சாப்பிடுவாங்க. சில பேர் கடவுளை மதிக்கிறாங்க. அவங்க மதிப்புக்காச்சும் கொஞ்சம் மரியாதையை கொடுக்கணுமா இல்லையா? திங்க மாட்டாங்க. தன்னை கடவுளாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க, பசுவை கடவுளாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த சினிமாவிலையும் இதே தான் செய்கிறாங்க. ஒரு படத்தில் பார்த்தேன், ஏதோ ஒரு படத்தில், அது என்னமோ ஒரு படம், எனக்கு பேர் வர வாயில் வர மாட்டேங்குது, என்னமோ ஒரு பரம்பரைன்னு வரும். அந்த படத்தில் மாட்டுக்கறி பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன், வா சாப்பிடுவோன்னு சொல்லி பொண்டாட்டியை கூப்பிட்றாரு ஆர்யா. இதெல்லாம் தேவையா? நீ கறி பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்குன்னு சொன்னால் வேலை முடிஞ்சு போச்சுல்ல. இது என்ன மாட்டுக்கறி பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன் வந்து சாப்பிடு. நான் என்ன சொல்கிறேன், இப்போ உன் படத்தை இந்துக்கு அந்த பசுவை வந்து தெய்வமாக மதிக்கிறவங்க தான் பார்க்குறாங்க. அவங்க பார்க்கறதுனால தான் உனக்கு உன் படம் ஹிட் ஆகுது. இதில் என்ன உனக்கு பெருமை மயிர் நொட்டுது? எத்தனை நான் தான் சொல்கிறேனே, இவனுவெல்லாம் வந்து ஒரு வியாபாரிங்க. இவனு வந்து இவனு மக்களுக்கு ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. அவனு பொழப்பு நடத்துறதுக்காக அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு சண்டையை மூட்டி விடணும். 3 மதத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னாடி சண்டையை மூட்டி விடணும். 3 மதத்தில் ஒரு மதத்தை நம்ம இழிவாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனு பண்ணுறானு. அதை வந்து இந்த 3 மதத்துக்காரவங்களுமே கேட்கக்கூடாது. நம்ம மதத்தை காரங்களுக்கு மட்டுமா சொல்லலை.
ஏன்னா இவங்க என்னென்னா, இவங்க மூணு பேருக்குள்ளே மூட்டி விட்டா தான் நம்ம இங்கே குளிர் காய முடியும்னு நினைக்கிறாங்க. எல்லாருமே அப்படி தான். ஏன் அதுக்காகலாம் நம்ம போய் இவங்களை பற்றி நம்ம பெருசாகவே யோசிக்கக்கூடாது தான். நீ தான் தான் போட்டு குழப்பிக்கிற. அவன் ஒரு ஆள் சொன்னானா அவன் வேலை மயிரா பாடுற கம்னாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். இவனெல்லாம் வந்து எப்படி காசுக்கு மாரடிக்கிற பிள்ளுவோ. இவனெல்லாம் நம்ம பெரிய அளவே யோசிக்கக்கூடாது, பெருசாகவே நினைக்கக்கூடாது. கடவுள் இல்லை, கடவுள் ஒரு சாத்தான் அப்படின்னு சொல்லி இப்படி சொல்கிறவங்களாம் எனக்கு முன்னாடிலாம் வந்தாங்க சொன்னாங்கன்னு வச்சுக்க, நான் என்ன செய்வேன் தெரியுமா? நார்மலாக சொல்கிறேன், நானும் எப்படி சொல்லுவேன், நான் இப்போ என்ன சொன்னேன், போடா மயிறு அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, நான் இன்னொரு வார்த்தை சொல்லுவேன். அது எப்படி பொதுவெளியில் சொல்லக்கூடாதுல்ல, அதனால அது மாதிரி சொல்கிறதில்ல. எத்தான் உனக்கு பிடிச்சதை செய்தான், அடுத்தவன் என்ன சொல்கிறான் ஏது சொல்கிறான்லாம் அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காது தான். எதுக்கு தான் அடுத்தவன் முன்னாடி ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போகிறான், நீ ஏன் அதெல்லாம் பார்க்குற? உனக்கு சாமியை கும்பிட பிடிக்குமா? கும்பிடு. எல்லா மதத்து கடவுளையும் கும்பிடு, எல்லாமே கடவுள் தான், நம்மளுக்கு எல்லாமே கடவுள் தான். உன் மன நிம்மதிக்கு கும்பிட்டுக்க. நம்ம கஷ்டம்னா சொல்லி கடவுள்கிட்ட தானே போகிறோம். வேறு டாக்டர்கிட்ட நம்ம ரெண்டாவது டாக்டரை கடவுளாக பார்க்குறது டாக்டரை பார்ப்போம், அவ்வளோதான். ஏன் அதை போய் அடுத்தவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட்டு இதெல்லாம் தேவையா? அவனெல்லாம் நம்மளாம் கண்டுக்கவே கூடாது. ஆனால் சொன்னேன் 0.1% அவனெல்லாம். நம்ம இங்கே 3 மதம் இல்லை, ஏகப்பட்ட மதம் இருக்குது, ஏகப்பட்ட மத மக்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே அதை தான் சொல்லுவாங்க. அவனெல்லாம் பற்றி பெரிய கேர் எடுத்துக்காது தான்.
தான் செருப்பால் அடிச்ச மாரி சொன்னதான்.
தான் நம்ம சாமி நம்ம கடவுள் எவன் எது பேசினாலும் உடனே கையை வாங்கிடு, யோசிக்கவே யோசிக்காத. அடுத்தவனுக்காக நம்ம எதுக்கு பார்க்கணும்? ஓகே, நான் உனக்கு ஒரு அட்வைஸ் சொல்லுவேன்னா இதுதான் சொல்லுவேன். உனக்கு பிடிச்சதை செய், உனக்கு பிடிக்காத இன்னொருத்தவங்கள்ட்ட திணிக்காத, அவ்வளோதான். இதை தாங்க எல்லாருக்குமே சொல்கிறது. உனக்கு என்ன பிடிக்குமோ அதை செய், அதை வந்து அடுத்தவங்கள்ட்ட திணிக்காத.